அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இலங்கையின் இன்றைய பிரதான தலைப்புச் செய்திகள். தொடருந்து பராமரிப்பு பணிகளுக்கு கூட கடன் வாங்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாக போக்குவரத்து அமைச்சர் பந்துல குணவர்த்தன கவலை வெளியிட்டுள்ளார். தொடருந்து சேவை தொடர்ச்சியாக நட்டத்தை ஏற்படுத்தி வருவதாக அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். கேகாலை பிரதேசத்தில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்ட போதே அமைச்சர் இதனை தெரிவித்துள்ளார். சமீபத்தில் பேருந்துகள் இல்லாத சாலைகளில் குழந்தைகள் பாடசாலைக்கும் மருத்துவமனைக்கும் செல்ல இந்திய கடன் திட்டத்தின் கீழ் 500 பேருந்துகள் வழங்கப்பட்டிருந்தது. கடன் வாங்காவிட்டால் அரசாங்கத்தினால் பேருந்துகளை வாங்க முடியாது. எங்களிடம் 60 தொடருந்துகள் உள்ளன. 70 வருடங்களாகியும் இதற்கு தீர்வு இல்லை என்று அவர் கவலை வெளியிட்டுள்ளார். குறைந்த வருமானம் பெறும் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் அரிசி வழங்கப்பட உள்ளதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார். இதன்படி ஏப்ரல் மற்றும் மே மாதங்களில் இருந்து மாதாந்தம் 10 கிலோ வரையிலான அரிசி வழங்கப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இதனுடன் பொருளாதார நெருக்கடியிலிருந்து நாட்டை மீட்டெடுக்கும் வகையில் ரணில் விக்ரமசிங்காவை ஜனாதிபதியாக மக்கள் ஏற்கனவே தெரிவு செய்துள்ளதாக பிரசன்ன ரணதுங்கா குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் கடந்த சில ஆண்டுகளாக நிலவும் பொருளாதார நெருக்கடி காரணமாக கடந்த 2 வருடங்களில் 25,65,365 பேர் நாட்டை விட்டு வெளியேறியுள்ளதாக பேராதனை பல்கலைக்கழகத்தின் பொருளாதார மற்றும் புள்ளிவிவரவியல் பேராசிரியர் வசந்த் ஆத்துக்கோரல தெரிவித்துள்ளார். பிறப்புச் சான்றிதழ் இல்லாத காரணத்தால் இதுவரை தேசிய அடையாள அட்டையை பெற முடியாத 40 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு அதனை பெற்றுக்கொள்ள வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளதாக ஆட்பதிவு திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதற்கமைய 40 வயதுக்கு மேற்பட்டவர்கள் தேசிய அடையாள அட்டைக்கு விண்ணப்பிப்பதற்கான இறுதி தேதி எதிர்வரும் ஜூன் 30ஆம் தேதி வரை நீடிக்கப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இலங்கையின் வீழ்ச்சியடைந்த பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப தற்போதைய அரசாங்கம் நடைமுறையில் சாத்தியமற்ற திட்டங்களை செயல்படுத்துவதாக சுதந்திர மக்கள் காங்கிரசின் நாடாளுமன்ற உறுப்பினர் GL Peiris தெரிவித்துள்ளார். உலகிலுள்ள எந்தவொரு நாடும் இவ்வாறான திட்டங்களை இதுவரை நடைமுறைப்படுத்தியதில்லை என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இலங்கையின் இந்த நிலை தொடர்பில் தான் கவலையடைந்துள்ளதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இலங்கையின் கடன் மறுசீரமைப்பு நடவடிக்கைகள் அதிபர் தேர்தல் முடியும் வரை இழுத்தடிக்கப்படுமா என சந்தேகம் ஏற்பட்டுள்ளதாக பிவித்திருக்கல உரிமைய கட்சியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். இந்த நடவடிக்கை காரணமாக சர்வதேச நாணய நிதியத்தின் அடுத்த தவணை நிதியுதவியை பெற்றுக்கொள்வதில் சிக்கல்கள் ஏற்படலாம் என நேற்று ஊடக சந்திப்பின் போது அவர் எச்சரித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இலங்கையின் கடனை மறுசீரமைப்பது தொடர்பில் தற்போது அரசாங்கம் 3 தரப்பினருடன் பேச்சுக்களை முன்னெடுத்து வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தரமற்ற மருந்து கொள்வனவு தொடர்பில் கைது செய்யப்பட்டுள்ள முன்னாள் சுகாதார அமைச்சர் கெகிலிய ரம்புகெல உள்ளிட்ட 8 பேர் எதிர்வரும் 6ஆம் தேதி வரை மீளவும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார்கள். குறித்த சந்தேக நபர்கள் நேற்று மாளிகாவந்த நீதிவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போது கெஹலிய ரம்புகெல உள்ளிட்ட 8 பேரை எதிர்வரும் 6ஆம் தேதி வரை மீளவும் விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்ற நீதிவான் உத்தரவிட்டுள்ளார்.
பன்னிப்பிட்டிய லியனகுட பகுதியில் உள்ள மர ஆலையில் ஏற்பட்ட தீப்பரவல் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டுள்ளது. நேற்று அதிகாலை 2:30 மணியளவில் குறித்த தீ பரவியதுடன் 3 தீயணைப்பு வாகனங்களின் உதவியுடன் தீ கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மர ஆலையில் ஏற்பட்ட மின்கசிவு காரணமாகவே குறித்த தீப்பரவல் ஏற்பட்டுள்ளதாக ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. நுரைச்சோலை நாவற்காடு பகுதியில் நேற்று போலி போலீஸ் குழு ஒன்று வீடொன்றுக்குள் புகுந்து தங்க ஆபரணங்கள், கையடக்க தொலைபேசி மற்றும் பணம் உள்ளிட்ட 90 லட்சத்துக்கும் அதிகமான சொத்துக்களை கொள்ளையடித்து வீட்டில் உள்ளவர்களை அறையில் அடைத்துவிட்டு தப்பி சென்றுள்ளதாக நுரைச்சோலை போலீசார் தெரிவித்துள்ளார்கள். நாவற்காடு பகுதியில் புகையிலை மற்றும் மரக்கறி வர்த்தகரின் வீட்டில் இவ்வாறு கொள்ளையிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கொள்ளைச் சம்பவத்தின் போது வீட்டின் வர்த்தகர், அவரது மனைவி, தாய் மற்றும் வர்த்தகரின் 3 மகள்கள் வீட்டில் இருந்துள்ளதாக கூறப்படுகின்றது. போலீசாரின் சீருடைக்கு நிகரான சீருடையில் வந்துள்ள கொள்ளை கும்பல் யுக்திய தேடுதல் நடவடிக்கை என்று கூறி கொள்ளையில் ஈடுபட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முல்லைத்தீவின் புதுக்குடியிருப்பு போலீஸ் பிரிவுக்குட்பட்ட விஸ்வமடு பத்தாங்கட்டை பகுதியில் வீடொன்றினில் இருந்து குடும்பஸ்தர் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். சடலமாக மீட்கப்பட்டவர் விஸ்வமடு பத்தாங்கட்டையைச் சேர்ந்த 52 வயதுடைய கிருஷ்ணன் கிருஷ்ணராசா என இனங்காணப்பட்டுள்ளது. குறித்த நபர் குடும்பத்தை பிரிந்து தனிமையில் வாழ்ந்து வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை புதுக்குடியிருப்பு போலீசார் மேற்கொண்டு வருகின்றார்கள். கந்தளாய் ரஜேல பிரதேசத்தில் ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்ற வேன் விபத்தில் மாணவியொருவர் உயிரிழந்துள்ளதாக கந்தளாய் போலீசார் தெரிவித்துள்ளார்கள். கந்தளாய் ரஜேல 4ஆம் யூனிட் பகுதியைச் சேர்ந்த கந்தளாய் மத்திய மகா வித்தியாலயத்தில் கல்வி கற்கும் JMG Hasini Prabodhini என்ற மாணவியே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். அவர் உயர்தர பரீட்சைக்கு தோற்றி பெறுபவர்களுக்காக காத்திருந்தவர் என தெரியவந்துள்ளது. குறித்த மாணவி தனது உறவினர் வீட்டிலிருந்து தனது வீட்டுக்கு நடந்து சென்று கொண்டிருந்த போது பின்னால் வந்த வேன் வேக கட்டுப்பாட்டை இழந்து அருகிலிருந்த மரத்தில் மோதி வீதியை விட்டு விலகி ஜோதி மீது மோதியதாக போலீசார் தெரிவித்துள்ளார்கள். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்காவின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளமை தொடர்பிலான விசாரணைக்காக ஊடகவியலாளர் சமுதித சமர விக்ரமவுக்கு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் அழைப்பாணை விடுக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயம் தொடர்பாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு வழங்கப்பட்டுள்ள முறைப்பாட்டிற்கு அமையவே இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. குறித்த காணொலி தொடர்பிலான அனைத்து விவரங்களையும் தகவல்களையும் கொண்டு வருமாறும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் சமுதிதவுக்கு உத்தரவிட்டுள்ளார்கள். இந்த காணொலியில் மைத்திரிபால சிறிசேனா உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பாக வெளியிட்டிருந்த கருத்துக்கள் தொடர்பாகவும் விவாதிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. போலீசாரின் சுற்றிவளைப்பில் பத்திரமுள்ள பிரதேச விடுதியொன்றில் 650 கிராம் ஐஸ் போதைப் பொருளுடன் 6 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். கைது செய்யப்பட்டவர்களில் 2 பெண்களும் அடங்குவதாகவும் அவர்கள் நீர்கொழும்பு மற்றும் கட்டான பிரதேசத்தை சேர்ந்தவர்கள் எனவும் தெரியவந்துள்ளது. இராணுவ புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த தகவலுக்கு அமைய பத்திரமுல்லை பகுதியிலுள்ள விடுதியொன்றில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றிவளைப்பின் போதே குறித்த போதைப் பொருளுடன் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது.
மேல்மாகாணத்தில் இடம்பெறும் திருட்டு மற்றும் கொள்ளை சம்பவங்களுடன் தொடர்புடையவர்களை கைது செய்வதற்கான சுற்றிவளைப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள விசேட போலீஸ் துவிச்சக்கரவண்டி குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது. போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் ஆலோசனையில் விசேட போலீஸ் துவிச்சக்கரவண்டி குழு நியமிக்கப்பட்டுள்ளது. வரும் மே மாதம் 1ஆம் தேதியிலிருந்து இந்த விசேட சுற்றிவளைப்பு நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக போலீஸ் மா அதிபர் தெரிவித்துள்ளார். காலியில் சமூக வலைதளங்கள் ஊடாக கடன் பெற்றுத் தருவதாக கூறி பண மோசடி செய்த சந்தேக நபரை போலீசார் கைது செய்துள்ளார்கள். இதன்போது கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் நேற்று முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளார். இமதுவ பிரதேசத்தில் வசிக்கும் 32 வயதுடைய ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. குறித்த நபர் வாகன திருட்டு சம்பவம் தொடர்பில் நீதிமன்றத்தில் இடம்பெற்று வரும் வழக்கொன்றிலிருந்து நீண்ட காலமாக தலைமறைவாகியுள்ளார். இந்நிலையில் சம்பவம் தொடர்பில் திகாகொட போலீசார் மேற்கொண்ட ஆரம்பகட்ட விசாரணைகளின் போது புரலஸ்கம பிரதேசத்தில் வைத்து சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். வவுனியா கடவுச்சீட்டு அலுவலகத்தில் இலக்கம் பெறுவதில் இருந்து கடவுச்சீட்டு பெறும் வரையில் லஞ்சம் பெறப்படுவதாக பொதுமக்கள் குற்றம் சுமத்தியுள்ளார்கள். அத்துடன் கடவுச்சீட்டு அலுவலகத்தினுள் அதிகளவான பணத்தினை வழங்கி மிக இலகுவாக கடவுச்சீட்டை பெற முடிவதாக பொதுமக்கள் தெரிவித்துள்ளார்கள். குறித்த மோசடி விவகாரம் தொடர்பில் மக்கள் மேலும் பொதுமக்கள் கருத்து தெரிவிக்கையில், வவுனியா குடியகல்வு குடியுரிமை திணைக்களத்தில் கடவுச்சீட்டு பெறுவதற்காக வடமாகாணத்தின் அனைத்து மாவட்டங்கள் மற்றும் மதவாச்சி போன்ற பிரதேசங்களிலிருந்தும் மக்கள் தினமும் அதிகளவில் வருகை தருகின்றார்கள். இந்நிலையில் ஒரு நாள் கடவுச்சீட்டு மற்றும் சாதாரண கடவுச்சீட்டை பெறுவதற்காக வரும் மக்கள் அதிகாலையிலேயே இரு வரிசைகளில் காத்திருக்க வேண்டும். காத்திருப்போருக்கு காலை 6 மணியளவில் கடவுச்சீட்டு அலுவலகத்தால் இலக்கம் வழங்கப்பட்டு கடவுச்சீட்டு பெற வருவோர் உள்வாங்கப்படுவது வழக்கமாக உள்ளது. இதன்போது வரிசையில் இரவு பகலாக பலரும் காத்திருக்கும் நிலையில் ஒருவருக்கு தலா 5000 ரூபாவுக்கும் அதிகமான பணத்தினை பெற்று வரிசையில் காத்திருக்காமலேயே இலக்கங்கள் வழங்கப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதற்கு கடவுச்சீட்டு அலுவலக காவலாளிகள் உட்பட அதிகாரிகள் வரை உடந்தையாக செயற்படுவதாகவும் போலீசாரும் அவர்களுக்கு உடந்தையாக உள்ளதாக பொதுமக்கள் குற்றம் சுமத்தியுள்ளார்கள். இத்துடன் இலங்கையின் இன்றைய பிரதான தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் இலங்கை செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலம் ஊடகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.